பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்தர் ராஜகுரு சரணம். அம்மா, இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடியவங்க, நாட்டுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவங்க, நாட்டு மக்கள் குடும்பத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறவங்க, அவங்க சொந்த வாழ்க்கையிலேயே வந்து இப்போ வந்து எப்படின்னா கணவர் கணவரை மனைவி விட்டு கொடுக்குறதும், மனைவி கணவரை விட்டு கொடுக்குறதும், அவங்க வந்து வேற ஒரு பயணத்துக்கு போகிறதும். ஒரு விஷயம் நல்லா சொல்கிறத கேளுங்கம்மா தயவு செய்து. இப்போ வர பிரபலங்கள் டைவர்ஸ் ஆகுறதோ, விட்டு கொடுத்து போகிறதோ, விட்டு கொடுக்காம போகிறதோ, விட்டு கொடுத்து போகிறது நாட்டுக்காக வாழ்கிறது, வீட்டுக்காக வாழ்கிறது அப்படி ஆயிரும். விட்டு கொடுக்காம தன்னுடைய சுயநலத்துக்காகவே அவங்க வந்து டைவர்ஸுங்கிறதும் விட்டு கொடுத்து, இப்போ பிரபலமான ஒரு பாடகருடைய மனைவியும் அறிவிச்சிருக்காங்க வந்து நான் வந்து டைவர்ஸ் பிரிஞ்சு போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி தொடர்ச்சியாக இந்த வருடத்திலேயே நிறைய பேர் வந்து பிரிஞ்சு போகணும் பிரிஞ்சு போகணுங்க. ஒரு விஷயம் நல்லா சொல்கிற கேளுங்க, இந்த மாதிரி பிரபலங்களோட தொடர்பு கொள்கிறதே பெரிய பெரிய பாக்கியம் வேணும். அப்போ அது முன்ஜென்ம தொடர்புனால தான் வந்து தொடர்பு ஏற்பட்டு ஒரு சங்கதிகளும் உருவாகுது, குழந்தை பாக்கியங்களும் உருவாகுது. அந்த குழந்தைக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணிட்டு வாழணும் ஒவ்வொருத்தவங்களும். அப்படி இல்லையா சும்மா குழந்தைக்காகவாவது வாழ தெரிஞ்சுக்கிறணும். விட்டு கொடுத்துட்டு போய் இன்னொருத்தரை தேர்வு ப தேர்வு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இன்னொருத்தர் வருவாங்க. அதே மாதிரி இன்னொருத்தியும் வருவாங்க. இதுவரையும் நீங்கள் சரித்திரத்தை எடுத்துக்கிறங்க, இன்னொருத்தர் வந்தவங்களோ இன்னொருத்தி வந்தவங்க வாழ்க்கை நல்லா இருக்கா, நிலச்சி இருந்திருக்காங்களா? கடைசி காலத்தில் தூக்கி எறிஞ்சிருவாங்க. உங்களுக்கு தூக்கி எறிஞ்சிருவாங்க. அவங்க நிலமை ரொம்ப ரொம்ப மோசமாகும். அதனால அந்த காலத்திலேயே வந்து தான் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுப்பாங்க, இந்த பாரு நீ கணவர் வீட்டுக்கு போகிறவ மாமனார் மாமியாரை அனுசரிக்கணும், நாத்தனாரை அனுசரிக்கணும், கணவரை மதிக்கணும், கணவர் கூட வந்து நஷ்டங்கள் லாபத்தில் வந்து பங்கெடுக்கணும். இப்போ வர்றவங்க எப்படின்னா மாமியார் செத்துறணும், மாமனார் செத்துறணும், நாத்தனார் இருக்கக்கூடாது, கணவர் இவங்களுக்கு ஒரு கொத்தடிமையாக வரணும், கணவர் ஆட் ஆட்டி வைக்கிற பொம்மையாக ஆடணும், மனைவியே இங்கே உட்காருடின்னு சொல்கிற காலம் போய் ஏய் உட்காருடான்னு சொல்கிற காலம் வந்துட்டு இருக்கு. புருஷனை பேரே சொல்லக்கூடாது. எங்கள் அம்மா இன்னும் வந்து கூட ரகுநாதா அப்பா அப்படின்னு கூப்பிடும். எங்கள் அம்மா இன்னும் கூட எங்கள் அப்பா பேரை சொல்லலை சொல்லலை இன்னும் அது எண்பது வயசுக்கு மேலே ஆகுது. இன்னும் கூட என்ன எங்கள் என்னை என்னை பெத்த சாமின்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறையா பேர் எங்கள் அம்மாவுடைய வயதில் உள்ளவங்க இருக்காங்க உயிரோட. அவங்கெல்லாம் கூட வந்து என் சாமின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அவர் வந்து ம முடியை இழுத்து போட்டு குத்துவார். வரதட்சணை கேட்பாங்க அந்த காலத்துலலாம். இப்போ வரதட்சணையெல்லாம் கேட்குற காலம்லாம் போயிருச்சு. வரதட்சணை கொடுத்து மனைவியை திருமணம் பண்ணிட்டு வர்ற மாதிரி இருக்குது. உழைப்பையே அவங்களுக்கு தன்னையே அர்ப்பணம் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த காலத்தில் தான் காளி உத்திரதாண்டவம் ஆடி தன்னுடைய கணவரை கா பாதத்தில் போட்டு மிதிப்பாங்க. ஆனால் இப்போ ஒவ்வொரு வீட்டுகளையும் வந்து அதாவது ஐம்பது சதவீதம் வந்து பெண்கள் வந்து ஆண்களை தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி இருக்குது. அது மாத்திரம் இல்லை, எல்லார் கையிலையும் ஸ்மார்ட் ஃபோனுன்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் அப்போல்லாம் வந்து கணவரை ஏறெடுத்து பார்த்துட்டு தன்னை மற்ற ஆம்பளை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டாங்க. இன்னும் அந்த பரங்களில் இருக்காங்க. அந்த இருக் ஒரு சில பெண்கள் இருக்காங்க. ஆண்களை கூட பிறந்த தம்பியவே ஏறெடுத்து பார்க்காத அளவுக்கு அந்த பரத்தில், ராமநாதபுரத்தில், அரண்மனையில் இன்னும் அந்த பரங்களில் இருக்காங்க. குடுகுடு கிளவி ஆனாலும் அவங்க திரை போட்டு தான் போகிறாங்க வர்றாங்க. ஒரு சில இடங்கள்ல வந்து இன்னும் அந்த ஆண்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை என்னைக்கு சம உரிமை வந்துச்சு என்னங்கிறது இந்த வரதட்சணைக்காகவோ, நீ அடிமைத்தன ஆண்கள் உட்கார்ந்துருக்கையில நீ உட்காராதேன்னு சொல்கிறது, ஆண்கள் சாப்பிட்ட பிறகு தான் நீ சாப்பிடணும்னு சொல்கிறது, ஒரு கோயிலுக்கு ஒரு ஆண்களுக்கு முன்னாடி எதிர்த்து பேசக்கூடாதுங்கிறது, இந்த மாதிரிலாம் சம உரிமை வந்துச்சு. நீ ஒருத்தியை பார்த்துட்டு போகிற, நான் ஒருத்தனை பார்த்துட்டு போகிறேங்கிற சம உரிமை இல்லை. அந்த உரிமை வரவே கூடாது. ஆனால் இப்போ அதிகமாகவும் அதுதான் வந்துட்டுருக்கு. சட்டத்திட்டங்களும் அப்படி வந்துட்டுருக்கு. இப்போ சமீபத்தில் நிறையா பேர் கல்யாணம் பண்ணி வைக்கிறவங்க அவ்வளோ பேரும் புருஷன் வீட்டில் எவ்வளோ சொத்து இருக்குது, ப புருஷன்கிட்ட எவ்வளோ பாக்கெட்டில் இருக்குன்னு தான் பார்க்குறாங்க. புருஷனுடைய மனசை பார்க்க மாட்டேங்கிறாங்க. நிறைய ஆண்கள் வந்து பெண்கள்னால தற்கொலை பண்ணக்கூடிய நிலையை தள்ளி முக்கால்வாசி பேர் சன்னியாசியாகவே போயிட்டு இருக்காங்க. தன்னுடைய ஆண் உறுப்பையே வந்து எனக்கு வேண்டாம், நான் ஒரு இறைவனே கெதின்னு வாழணுங்கிற மாதிரி கூட என்கிட்ட நிறையா பேர் வந்திருக்காங்க. அந்த மாதிரி போயிருக்காங்க. இந்த மாதிரிலாம் வரக்கூடாது அப்படின்னா தயவு செய்து பெண்கள் தோ கொஞ்சமாவது தனக்கு தானே ஒரு வளையம் போட்டு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். கல்யாணம் பண்ணாதீங்க யாரையும். அப்படி கல்யாணம் பண்ணுனா தயவு செய்து ஆண்கள் கூட இணைஞ்சி கஷ்ட நஷ்டத்தோட ஒரு கயரில் நடக்கிறது மாதிரி கைப்பிடிச்சு நடக்க பாருங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆன பிறகு பார்வதி பரமேஸ்வரே வந்து ஒரு எடுத்துக்காட்டு. தன்னுடைய கணவருடைய பெருமையை குறைச்சி தன்னுடைய பிறந்த இடத்து பெருமையை அதிகப்படுத்தினனால பூதகணமாக வந்து அவங்க வீட்டில் உள்ளதை அத்தனையும் சாப்பிட்டு, அதோட நான் வந்து என் வீட்டு பெருமையை நான் இங்கே பேச மாட்டேன், இனிமேல் என் கணவர் பெருமை தான்ங்கிற மாதிரி பார்வதேவியே ஒரு எடுத்துக்காட்டு. ஆனால் இந்நாள் வரையும் தான் வீடு திருவோடு எடுக்கிற வீடாக இருந்தாலும் என் வீடு வந்து பெரிய தங்க விஸ்திரத்தில் படுக்கிற வீடுன்னு சொல்லிட்டு விட்டு கொடுக்காம கொள்ளாமல், நான் என்ன கேட்குறேன், திருமணம் பண்ணதுக்கப்புறம் தான் கணவரை புரிஞ்சுக்கிறங்க. அவங்க வீட்டை புரியுறீங்களோ புரியலையோ, தான் மனைவியை புரிஞ்சுக்கிறங்க. அப்படியே ரெண்டு பேரும் இல்லற வாழ்க்கையை நடத்த பாருங்க. பிரிஞ்சு போகிறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. கல்யாணத்துக்கு எத்தனை பேர் வர்றாங்க உங்கள் கல்யாணத்தை நடத்தி வைக்க. ஆனால் பிரிஞ்சு போகிறதுக்கு அத்தனை பேரும் வர்றாங்களா? கண்டிப்பாக வரவே மாட்டாங்க. அதில் அவங்களுக்கு உடன்பாடு இருக்காது, எல்லாருக்குமே இருக்காது. ஏன்னா ஒவ்வொரு குடும்பமும் வாழணும் தான் நினைப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு சிலர் எனக்கும் ஃபோன் பண்ணி நிறையா நைட்டில் டார்ச்சர் பண்ணுறாங்க. அவங்க மேலே அங்கே தப்புகளெல்லாம் அதிகமாக அடுக்கி அடுக்கி வச்சுக்கிட்டு மற்றவங்கள குறைகளும் சொல்லிட்டு இருக்காங்க. இது இப்போ சி பிரபலமான ஒரு சினிமா துறையில் மாத்திரம் கிடையாது, சி நடைமுறையில் இருக்கிறவங்க வாழ்க்கை தெரியாமல் இருக்குது, அவ்வளோதான். நிறையா ஒரு மாதிரி பெண்கள் வந்து தன்னுடைய இனி காலப்போக்கில் வந்து திருமணம்ங்கிறது நடக்குமானுங்கிறதே சந்தேகமாக இருக்குது. ஏதோ அவங்க அவங்களுக்குள்ள ஒரு உறவுகளை சொந்தமாக வச்சுக்கிட்டு கடைசியில் குட் பை சொல்லிட்டு போகிற மாதிரி இருந்துட்டு வருது. எனக்கு பயமாக இருக்குது. நம்ம நாடு எதை எவ்வளோ நம்ம வெளிநாட்டு அவர்கள்லாம் வந்து நம்ம நாட்டை பார்த்து சலிட்டு அடித்தது போக வெளிநாட்டுக்காரவங்க ஃபோன் பண்ணி உங்கள் நாடு இவ்வளோ கேவலமாக இருக்கேன்னு கேட்குற அளவுக்கு வருது. நம்ம நாடு எவ்வளோ ஒரு பவித்திரமானது, கலாச்சாரம் நிறைந்தது. தாலியை கலட்ட மாட்டாங்க, மிட்டியை எடுக்க மாட்டாங்க. இப்போ மிட்டி கிடையாது, தாலி கிடையாது, மாடல் ட்ரெஸ் வந்துச்சு. மாடல் ட்ரெஸ் கூட ஓகே, அது வந்து படிப்புக்கும் கலாச்சாரத்துக்கும் இருக்குது. ஆனால் மொத்த கலாச்சாரமும் மாறி முடியை வெட்டி முடியை விரித்து போட்டு, அப்போல்லாம் முடியை எதிர்த்தாப்புல நடந்து வரும்போது விரித்து போட்டு வந்தாலே அந்த குடும்பத்துக்கு ஆகாது, எதிர்த்தாப்புல போகிறவங்களுக்கு தொழில் நல்லா இருக்காது. இப்போ இந்த தொழிலுக்கு வர்றவங்கள, வேலைக்கு வர்றவங்க, பேங்கில் வேலை செய்கிறவங்க, எதில் போனாலும் தலையை விரித்து போடுறதா ஒரு ஸ்டைலாக ஆகுது. ஒரு முளை பூவை தலை நிறையா வச்சு மஞ்சள் குளித்தா மு முகத்தில் உள்ள பருவுரு எல்லாமே போயிடும், மீசை வராது, தாடி வராது பெண்களுக்கு. அந்த மஞ்சள் குளித்த முகத்தையே பார்க்க முடியல இப்பெல்லாம். சரி, அதெல்லாம் கலாச்சாரங்கள் மாறினாலும் மொத்தமாக புருஷனை தூக்கி மிதிக்கிற காலமாக வந்துட்டு இருக்கு. அது நல்லதில்லை. என்னை பொறுத்த வரையும் கண்டிப்பாக பிரிஞ்சு போனால் ஒருத்தனுக்கு ஒருத்தி கண்டிப்பாக கிடப்பாங்க, ஒருத்திக்கு ஒருவனும் கிடப்பாங்க. ஆனால் முதல்ல விதைச்ச விதை விதையலைன்னா எந்த விதையும் அது அறுவடைக்கு ஆகாது. அது கடைசியில் சீரழிஞ்சு சின்னாபண்ணப்பட்டு சு சொந்த பந்தங்களால் விளக்கப்பட்டு அவங்கக்கிட்ட இருக்கிற உடம்புல உள்ள ரத்தங்கள்லாம் சுண்டப்பட்டு அவங்க ரோட்டில் வந்து நிற்பாங்களே, அப்போ தான் தெரியும். உதாரணத்துக்கு எத்தனையோ பேரை எடுத்துக்கலாம். மணிவண்ணனை கூட எடுத்துக்கலாம். மணிவண்ணன் வந்து தன்னுடைய பிள்ளை பொண்டாட்டியெல்லாம் விட்டு இன்னொரு திருமணம் பண்ணார். ஆனால் கடைசியில் என்ன ஆச்சு? அங்கேருந்து வெளியேற்றப்பட்டு தான் மனைவி பிள்ளைய தான் அவரை பார்க்க வந்துச்சு.
இதே எல்லாருக்கும் கிடைக்குமானா கிடைக்காது. எல்லாரும் அவர் அந்த காலத்தில் வாழ்ந்தவர். இப்போ வந்து அப்படி இல்லை. இவங்க ஒரு நீங்கள் விட்ட அடுத்த நிமிஷமே இவங்க வேற ஒரு பாதையை தூக்கிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ கை உடைஞ்சு கால் உடைஞ்சி தஞ்சம் புடுறது கூட அந்த வீட்டில் வந்து இடம் கிடைக்காது இனி வர்ற காலத்தில். அது மாத்திரம் இல்லை, தன்னுடைய பிள்ளைகளும் ஏற்றுக்காது, அதுகளுடைய வாழ்க்கையும் திசை மாறி போய் இப்போ நாலு தலைமுறை அஞ்சு தலைமுறைன்ட்டு அழிவுக்கு நீங்களே வந்து காரணமாயிருவீங்க. உங்களுடைய விதைகள் நீங்கள் ஆலமரமாக இருக்கிறவங்க முருங்கை மரமாக மாறும்போது உங்கள் வாழ்க்கை அழியும் போது உங்களுடைய சங்கதிய வாழ்க்கை நாலு அஞ்சு தலைமுறையாக அழியிறதுக்கு நீங்களே காரணமாயிருவீங்க. தயவு செய்து மாறுங்க, எல்லாரும் சேர்ந்து வாழ பாருங்க. எல்லாருக்கிட்டையும் ஒரு குற்றம் இருக்கும். கூட பிறந்த அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயே ஒற்றுமை இருக்காது, கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கிட்டேயே ஒற்றுமை இருக்காது. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வாழ்ந்து வந்து உங்க கூட இல்லற வாழ்க்கையை பங்கு பெறுறவங்க எப்படி உங்களுக்கு ஒற்றுமையாவாங்க? ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். அதை பொறுத்து வாழ்றதான் கணவன் மனைவி. கொஞ்சம் சரித்திரத்தை படிங்க, பின்னாடி போங்க. ராமர் கூட தன்னுடைய மனைவியை எடுத்துட்டு போன பிறகு மனைவிக்காகவே காத்திருந்து கடைசியில அந்த மனைவி கூட வாழ முடியாம நாடாண்டு இறைவன் வந்து ஒரு சரித்திரத்தை காமிச்சிருக்காங்க. அப்ப ஒருத்தனுக்கு ஒருத்தியா வாழ பழகுங்க. பக்கத்து வீட்டுக்காரனையோ சொ வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களையோ பார்க்காதீங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் தலையை குனிஞ்சு பாருங்க. இதுலெல்லாம் சமத்துவம் தேடாதீங்க. சமத்துவம் எது எதுல இருக்குன்னு ஆராய்ஞ்சு பாருங்க. சமத்துவம் இருக்குங்கிறதுக்காக தவறான பாதையில நீங்கெல்லாம் போறீங்க. எனக்கு அது கொஞ்சம் வலிகளை தருது. நானும் கொஞ்ச நாள் தான் இருப்பேன், போயிடுவேன். அப்புறம் சொல்றதுக்கோ எடுத்து வைக்கிறதுக்கோ யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன் ஒவ்வொரு வீட்டுகள்லையும் தாய் பேச்சை கேட்கறதில்ல, தகப்பன் பேச்சை கேட்கறதில்ல, பெரியவங்க பேச்சை கேட்கறதில்ல. அவங்க ஒரு செருப்புக்கு நிகராக தூக்கி குப்பையில போட்டுறீங்க. உங்கள் இஷ்டத்துக்கு உங்களுடைய ரத்தம் இருக்கிறனால, உங்கள் இஷ்டம், உங்கள்கிட்ட பணம் இருக்கிறனால, இது இருக்கிறனால உங்கள் இஷ்டத்துக்கு ஆடுறீங்க. அது வந்து உங்களுக்கு நீங்களே அழிவை தேடுறது மாத்திரம் இல்லை, நம்ம சங்கதிகளுக்கும் அழிவை நீங்கள் தேடுறீங்கிறத மறந்துடாதீங்க. ஹரஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம். வாழ்க வளமுடன்.